ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ ஒரு சூப்பரான சிம்பிள் அண்ட் மந்தி ரெசிபி எப்படின்னு பார்க்கலாமா? இது செய்யறதுக்குமே ரொம்பவும் ஈஸியாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு குக்கரில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் வந்து ரெண்டு ஃபைனாக சாப் பண்ண வல்லாரி வெங்காயம், மூணு வந்து அந்த பிரியாணி இலை, பத்து பல் அளவுக்கு பூண்டு குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சது, ரெண்டு பச்சை மிளகா. இது வந்து பார்த்திங்கன்னா மந்தி மசாலா. நான் வந்து இது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வீடியோ கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். அதை வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையுமே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி செய்யும் போது உங்களுக்கு ரொம்பவும் வந்து ஈஸியாகவும் இருக்கும் அண்ட் டேஸ்டியாகவும் இருக்கும். மந்தின்னா எப்படி செய்யறது அப்படின்ட்டு நீங்கள் ரொம்பவே கன்ஃபியூசிங்கில் இருந்திருப்பீங்க. இது வந்து நான் உங்கள் சிம்பிளாக செஞ்சு காமிச்சிருக்கேன், ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே சேர்த்துக்கிறேன். இது வந்து குட்டி டேபிள் ஸ்பூனு. உங்கள்கிட்ட வந்து எந்த டேபிள் ஸ்பூன் இருக்கோ அதில் வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து நான் ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸுக்கு ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு க ரெண்டு கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் மேலே சேர்த்துக்கலாம். தே உப்பு உப்பு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை லெமனு வீட்டில் எப்போதுமே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அதையுமே இது கூட வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். நான் சிக்கன் ஒன் கேஜி அளவுக்கு வாங்கியிருந்தேன். இந்த சிக்கன் ஒன் கேஜியுமே வந்து பார்த்திங்கன்னா நாலு பீசஸாக போட்டு அந்த நாலுத்தையுமே வந்து இது உள்ளார நான் போட்டுட்டேன். போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வந்து கொஞ்சம் கொதிக்க விட்டுடலாம். அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு எனக்கு நல்லாவே வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த சிக்கன் எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா தனியாக எடுத்து வச்சிட போகிறோம். இதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நம்ம ஸ்பைசஸ் எல்லாமே போட்டு அதை தனியாக நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். அதனால் இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் எல்லாத்தையுமே இதில் தண்ணிகளை சுத்தமாக இல்லாத அளவுக்கு எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த தனியாக சிக்கன் எடுத்து வச்சதில் நம்ம ஸ்பைசஸ் எல்லாமே போட்டு ஆட் பண்ணி அதை தனியாக வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். அதனால் தனியாக எடுத்து வச்சுட்டு நான் வந்து ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸ்க்கு ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருந்தேன். பாஸ்மதி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியுமே வடிகட்டிட்டு இந்த பாஸ்மதி ரைஸுமே இதில் வந்து நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து லைட்டாக நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இதை நீங்கள் தம்மில் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் ரைஸ் குக்கரில் சேர்த்தனால ரைஸ் குக்கரில் தான் நான் வந்து வச்சுக்க போகிறேன். இப்போ நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இதை ஃபுல்லாகவே வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு இதை வந்து அப்படியே ரைஸ் குக்கரில் வந்து வச்சிட வேண்டியது தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஸ்பைசஸ் என்னென்ன செய்யுதுன்ட்டு என்னென்ன போட்டு நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மந்தி மசாலா, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட வந்து கடலை எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துட்டு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா தூள் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா டொமேட்டோ கெச்சப் இருந்தாலுமே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ வந்து இந்த வேக வச்ச சிக்கன் இருக்குது இல்லையா, எல்லாத்துலேயுமே நம்ம ஃபுல்லாக வந்து மேக்னெட் ஆகிற மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து பெரட்டிக்க போகிறோம். பெரட்டிட்டு இது அப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு அப்படியே நம்ம அப்படியே வச்சிடலாம். அப்போ தான் மசாலா எல்லாமே வந்து அதில் ஊறி வரும். இப்போ நான் ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சு இப்போ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நான் பொரித்து எடுத்துக்க போகிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பொரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு இன்னொரு இதில் வச்சு சுற்றுவேன். அதுவுமே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மந்தியுமே சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. ரைஸ் குக்கரில் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக சூப்பராக ரெடியாக வந்துச்சு. நீங்கள் தம்மில் போட்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராகவே வந்து ரெடியாகி வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மேலே நீங்கள் வந்து ஒயிட்டுக்காக ஏதாவது தண்ணி இந்த மாதிரி நீங்கள் வந்து மேலே வச்சுட்டீங்க அப்படின்னா, மூடிக்கு மேலே வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராகவே தம் ஆகி வந்துடும். இப்போ ஆனியன் ஃப்ரை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு ஆனியனுமே வந்து நான் போட்டு வந்து நல்லா நல்லா வர வறுத்து நான் வந்து எடுத்துக்க போகிறேன். அடுத்ததாக வந்து நட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாதாம், முந்திரி, அப்புறம் வந்து திராட்சை, இது மூணுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு நான் வந்து இதையுமே ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்துக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் கம்மியான குவான்டிட்டியில் செஞ்சதுனால இப்படி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு அதிகமான குவான்டிட்டியில் வேணால் நீங்கள் வந்து அதிகமாக போட்டு கூட வந்து செஞ்சுக்கலாம். ஒரு கப்புக்கு அரிசிக்கு ரெண்டு கப்பு வாட்டர் அந்த மாதிரி சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணி செஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மந்தியுமே சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இன்றைக்கி மத்தியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மந்தி, அப்புறம் ஆனியன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நட்ஸு இதெல்லாமே போட்டு தான் நான் செஞ்சுருந்தேன். சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கட்டாயம் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் அதிகமாக காசு கொடுத்து வாங்குறத விட ஒரு கிலோ சிக்கன் வாங்கணும் அப்படின்னா வீட்டில் தாராளமாக வந்து ஒரு நாலு பேர் வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆனியனுமே ஃப்ரை பண்ணி வச்சது, அப்புறம் வந்து நட்ஸு இதெல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சூப்பராக வந்து நம்ம பொரிச்சுமே வந்து எடுத்தாச்சு. இவ்வளோ தான். இதுக்கு வந்து ஸ்மோக்கி ஃப்ளேவர்லாம் வந்து கொடுப்பாங்க. நான் அதெல்லாம் எதுவுமே வந்து கொடுக்கல. சரி நமக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். ஸ்மோக்கி ஃப்ளேவர் கொடுத்தீங்கனாலும் ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்கும். இவ்வளோ தான் சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக உங்கள்கிட்ட வந்து நான் மந்தி ரெசிபியுமே வந்து ஷேர் பண்ணிடுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கும் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிஸ்னஸ் ரிலேட்டடான வீடியோஸுமே நான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம ஆர்கானிக்கான முறையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் ப்ராடக்ட்டுமே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா twenty one millets health mix, A B C malts malts sports ragi mills malts, அப்புறம் ஃபிஷ் பிக்கிள்ஸு, இந்த மாதிரி நான்வெஜ் பிக்கிள்ஸ் எல்லாமே தான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கீழே நம்பர் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.